தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் பார்க்க இருப்பது குரு பெயர்ச்சி பலன்கள். 2024-2025 ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். 1/5/2024 மே மாதம் 1ஆம் தேதி வந்து குரு பெயர்ச்சி ஆகுது. குருவானது வந்து மேச ராசிலேருந்து ரிஷபராசிக்கு வருது. இப்படி ரிஷபராசிக்கு வரக்கூடிய குருவால் வந்து நன்மை தீமைகள் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதில் இப்போ நம்ம பார்க்கும்போது தனுசு ராசி. தனுசு ராசி அப்படின்னாலே வந்து உங்களுக்கு எல்லாம் தெரியும், குருவுடைய ஆதிக்கமுடைய ராசி. அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்ன நட்சத்திரங்களாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மகம் 1 to 4, சரி மூலம் 1 to 4 கேதுடைய நட்சத்திரம். அடுத்தாப்புல வந்து பூராடம் 1 to 4, அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா உத்திராடம் 1. இந்த 9 பாதங்களும் வந்து தனுசு ராசி. சரிங்களா? இப்போ தனுசு ராசிக்கு குரு வந்து 1/5/2024 முதல் வந்து ரிஷப ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு வருகிறது. இந்த 6ஆம் இடத்திற்கு குரு வருவது அப்படிங்கிறது வந்து தனுசு ராசிக்கு சிறப்பாக நன்மையா அப்படின்னு கேட்டால், நம்முடைய ட்ரெடிஷ்னலாக வந்து 6ஆம் இடத்துக்கு குரு வருவது சிறப்பு கிடையாது. குரு 6ஆம் இடத்துக்கு வருவது நிச்சயமாக வந்து பண விரயங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் உண்மையானது. இப்போ நம்ம எப்பவுமே நான் சொல்கிறேன், நம்ம குரு பயிற்சி பார்க்குறப்ப சனி பயிற்சி ராகுதையும் கலந்து தான் பார்த்து சொல்லணும். வெறும் குரு பயிற்சியை மட்டுமே சொல்லக்கூடாது. அப்போ பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு ஏழரை சனி இல்லை, ராகுக்கு எதுனால தொந்தரவு இல்லை. அந்த அடிப்படையில் கொஞ்சம் நம்ம ஓகே. பட் குரு 6ஆம் இடத்துக்கு வருவது தவறு தான். குரு 6ஆம் இடத்துக்கு வருகின்ற பொழுது நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா பண விரயங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பண விரயங்கள் அடுத்தடுத்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து தொழில் வந்து நல்லாயிருக்கும், தொழிலில் வருமானங்கள்லாம் வரும். அதிலலாம் வந்து எந்த விதமான குறைவும் வந்து என்ன செய்யாது, இருக்காது. நல்லா மேன்மையாகத்தான் வந்து இருக்கும், உயர்வாகத்தான் இருக்கும். ஆனால் தவிர்க்க முடியாத அளவுக்கு பண விரயங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இப்போ நம்மளே வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா சுப விரயங்களாக பண்ணிக்கொள்ளணும். ஒரு வீடு கட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறது, வீட்டில் சுப காரியங்கள், குழந்தைகளுக்கு திருமண செலவுகள், படிப்பு செலவுகள், புதுசாக வண்டி வாகனம் மாற்றுவது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து என்ன செய்யணும், வீட்டுக்கு தேவையான பொருட்கள், ஆடம்பர பொருட்கள், காரு, பைக்கு, நகைகள் வாங்க, இந்த மாதிரி விஷயங்களை வந்து பண்ணணும். கடன்களை வந்து அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறது, இதெல்லாம் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம் விரயம்தான். ஆனாலும் கூட அது ஏதோ ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும், பார்த்துக்கோங்க. அதனால் வந்து குரு பயிற்சி அப்படிங்கிறது வந்து பண விரயத்தை உண்டு பண்ண தான் செய்யும். ஆனால் பணம் கைக்கு வரும், தொழில் நல்லா நடக்கும், அதனால் கைக்கு பணம் வரும், அந்த வகையில் சந்தோஷம். செலவுக்கு பணம் வரும். அதனால் வந்து இந்த குரு பயிற்சியை ஒரு மாதிரி சமாளிச்சுக்கலாம். கொஞ்சம் தெய்வ அனுக்கிரகத்தை நம்ம கட்டாயமாக நாட வேண்டிய அவசியம்தான். ஏன்னா வந்து 50-50 தான். பணம் வரும், விரயமாகும், பணம் வரும், விரயமாகும். அந்த மாதிரி இருக்கிறனால வந்து கட்டாயமாக தெய்வ வழிபாடுகள் அவசியம் தேவை. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த சித்தர்கள் சமாதி வழிபாடு போய் பண்ணுறது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கிறது, முருகனுடைய வழிபாடு, இதெல்லாம் வந்து பொதுவாக வந்து இந்த குரு பெயர்ச்சினால் ஏற்படக்கூடிய ஒரு நெகட்டிவான விஷயங்களை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கும். குறிப்பாக அன்னதானங்கள் ரெகுலராக பண்ணிக்கிட்டே வாங்க, அது வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து நோய் நொடி சம்மந்தமான வகையில் மருத்துவ செலவுகளுக்கு உதவி செய்யுங்க, அதெல்லாம் அதனுடைய தாக்கத்தை குறைக்கும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பேங்கில் வேலை பார்க்கக்கூடியவங்க, ஆடிட்டர், வக்கீல்கள், அதே மாதிரி வந்து ஷேர் மார்க்கெட் தொழில் பார்க்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும், முன்னேற்றமாக இருக்கும், உயர்வாக இருக்கும். ரியல் எஸ்டேட்டு, டெக்ஸ்டைல் சம்மந்தமான தொழில் பார்க்கக்கூடியவங்க, பிரிண்டிங் சம்மந்தமான தொழில், கம்ப்யூட்டர், சாஃப்ட்வேரு, இந்த மாதிரி தொழில் இருக்கக்கூடியவங்களும் நல்லாயிருக்கும். சொந்த தொழிலெலாம் நல்லா தான் இருக்கும், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அரசியலில் இருக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து பேசுங்க. ஏன்னா அரசியலில் வந்து நீங்கள் வார்த்தை விட்டுட்டு அதனால் நிறைய வில்லங்கங்களை அனுபவிக்கலாம், அதனால் அதை பார்த்துக்கோங்க. பிஸ்னஸில் இருக்கக்கூடியவங்க கடன் அதிகமாக கொடுக்காதீங்க. இந்த நேரத்தில் வந்து கடன் கொடுத்தா கொஞ்சம் மாட்டிக்கிடுவீங்க, அதை பார்த்துக்கோங்க. வட்டி தொழில் கொடுக்கக்கூடியவங்களும் புதிய நபர்களை நம்பி கொடுக்காதீங்க. ரெகுலராக கொடுக்குற நண்பர்களுக்கு கொடுத்துக்கிட்டே வாங்க, சரிங்களா? இதை மட்டும் பார்த்துக்கோங்க. மற்றபடி வந்து வீட்டில் வந்து குழந்தைகள் வகைகளை சுபகாரிய செலவுகள் வந்து பண்ணுவது ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டில் பெற்றோர்கள் இருந்தால் அவங்களோட கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள், மனக்லேசங்கள் ஏற்படலாம். அதனால் பெரியவங்ககிட்ட விட்டு கொடுத்து போய்க்கோங்க. இதுதான், மற்றபடி பயப்பட வேண்டிய அவசியம் ஒன்றும் கிடையாது. குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் வந்து புதிதாக பெரிய அளவில் பண முதலீடுகளை எங்கேயும் பண்ணாதீங்க, இவ்வளோதான். இதை கவனமாக இருந்தீங்கனாலே ஒரு மாதிரி வந்து முக்கால்வாசி கிணறை வந்து தாண்டிடலாம், சரிங்களா? Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோக்களெல்லாம் உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.